பர்ஃபெக்ட் நம்பர்னா என்ன, செவ்விய எண் அல்லது நிறைவு எண் அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் முதல் பர்ஃபெக்ட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ண முடிஞ்சா ஆன்சர் பண்ணுங்க. ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஸோ பர்ஃபெக்ட் நம்பர்னா என்ன, நிறைவு என்ன என்னன்னா, இப்ப நாலுன்னு ஒரு எண் இருக்கா, இதோடைய வகுத்தி, இதோடைய ஃபேக்டர் என்னன்னா ஒன் டூ அதே ஃபோர் வந்துடும். ஸோ அதே ஃபோர் இருக்கு இல்லையா, மற்ற ரெண்டு ஃபேக்டரையும் ஆட் பண்ணா அதே நம்பர் வருதா? One plus two three, three equal to ஃபோர்ங்கிற condition சாட்டிஸ்ஃபைடா not satisfied. இப்போ ஆறுக்கு எழுதுங்க, ஒன்று ரெண்டு மூணு ஆறு, அதே எண் ஆறு வருதா? மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பாருங்க, ஒன்று பிளஸ் ரெண்டு மூணு, மூணு பிளஸ் மூணு ஆறா? அப்போ இதுதான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைவு எண், பர்ஃபெக்ட் நம்பர்னு சொல்லுவாங்க. ஓகே, இது இவ்வளவு நாள் தெரியாம இருந்ததுன்னா ஒரு ரிப்ளை பண்ணுங்க. ஒன்னு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பர்ஃபெக்ட் நம்பர் என்ன, இரண்டாவது நிறைவு எண் என்ன, அந்த எண் வந்து பத்துல இருந்து நாற்பதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ரெண்டாவது நிறைவு எண் பர்ஃபெக்ட் நம்பர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.